அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஸ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரண்டே இரண்டு வாக்கியங்கள் நாவுக்கு மிகவும் எளிமையானதாகும். நன்மை தீமை நிற்கப்படும் தராசில் கனமானவையாகும். அளவற்ற அருளாளனின் பிரியத்துக்குரியவையும் ஆகும். அவை சுபஹானல்லாஹில் அலீம், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. இதன் பொருள், கண்ணியமிக்க அல்லாஹுவை துதிக்கிறே, கண்ணியமிக்க அல்லாஹுவை துதிக்கிறே, அவனை போற்றி புகழ்ந்து துதிக்கிறே, அவனை போற்றி புகழ்ந்து துதிக்கிறே. எவ்வளோ பெரிய அருமையான ஒரு திக்கிர். இன்ஷா அல்லாஹ் நாமும் இந்த திக்கிரை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதுவோமாக. அதன் மூலம் நன்மைகள் அடைவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.